வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஓஷோவோட பேதங்களின்மை மற்றும் பூரணத்துவம் நூலிலிருந்து ம், குறிப்பா டிசம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்னைக்கு அவர் சொன்ன சில பதிவுகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அந்த குறிப்பிட்ட சொற்பொழிவுல நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
ஆமா, நம்முடைய நோக்கம் வழக்கம் போலதான் இந்த மூலங்கள்ல மிக முக்கியமான சிந்தனைகள் அப்புறம் உங்களுக்கு பயன்படக்கூடிய நுண்ணறிவுகளை பிரித்தெடுக்கிறது தான்.
சரி.
ஓஷோ வந்து தன் சீடர்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது கிழக்கு மேற்கு பார்வை, அகந்தைன்னு ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அப்புறம் கேள்விகளோட இயல்பு, உண்மைனா என்ன, சந்தேகம், சரணடைதல், ஆசை, மகிழ்ச்சின்னு நிறைய தளங்களை தொட்டு போறார்.
ஆமா, இது எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கறது தான் ஓஷோவோட ஸ்பெஷாலிட்டி.
சரி, அப்போ உள்ள போய் ஆராயலாமா?
தாராளமா.
சரி, முதல் கேள்வியே ரொம்ப யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. ஏன் எல்லா பெரிய ஞானிகளும் கிழக்கிலிருந்து வந்தாங்க? இது நிறைய பேர் மனசுல இருக்கிற கேள்விதானே.
ஓஷோ இதை எப்படி அணுகுறார்?
ம் ஓஷோவோட பார்வையில இதுக்கு அடிப்படை காரணம் வந்து மனித குலம் இன்னும் ஒரு முழுமையா அடையலைங்கிறது தான்.
முழுமை அடையலையா?
ஆமா, கிழக்கு அவர் சொல்ற மாதிரி அதிகமா உள்முகமா இருந்துச்சு. இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மால அக உலகத்துல கவனம் செலுத்துச்சு. அதனால தான் புத்தர், நாகார்ஜுனர் மாதிரி பெரிய ஞானிகளை உருவாக்க முடிஞ்சது. ஆனா இதோட இன்னொரு பக்கம் என்னன்னா புற உலகத்துல வறுமை, மெட்டீரியல் பாவர்ட்டி.
ஆனா ஓ, சரி சரி.
அப்போ மேற்கு?
மேற்கு வந்து நேர் எதிர், அதிகமா வெளிமுகமா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரோவர்ட். பொருள், புற உலகம் இதுல கவனம் செலுத்துச்சு. அதனால ஐன்ஸ்டீன், எடிசன் மாதிரி விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப வளர்ச்சின்னு அமோகமா இருந்துச்சு. ஆனா அதோட விளைவு அதேதான், மன அழுத்தம், பதட்டம், ஒருவிதமான இன்னர் எம்டினஸ்.
அக உலக வறுமை.
இது மேற்குல அதிகம்.
அப்படியானால் இது வந்து கிழக்கு பெருசு மேற்கு பெருசுங்கிற மாதிரி இல்ல, ரெண்டுமே ஒரு வகையில முழுமையடையாதவை, ஒரு சைடு சாஞ்சிருக்குன்னு சொல்றாராம்.
மிக சரியா சொன்னீங்க. ரெண்டுமே தனித்தனியா ஒரு பக்க சாய்வு கொண்டவை. அதனால ரெண்டுமே ஏதோ ஒரு வகையில துன்பப்படுதுன்னு அவர் சொல்றார்.
ம்.
ஓஷோவோட கனவு, இல்லை இலக்குன்னு சொல்லலாம், அது ஒரு முழுமையான மனிதன். அதாவது உள்மனமும் வெளிமனமும் பேலன்ஸ்டா இருக்கணும்.
ஞானியோட அமைதியும் விஞ்ஞானியோட செயல்பாடும் சேர்ந்த மாதிரி.
சூப்பர், அதேதான். இந்த கிழக்கு மேற்குங்கிற பிரிவினையே நாம தாண்டி போகணும்னு சொல்றார். அன்பு, அது வெளிநோக்கிய பாதை, மத்தவங்களோட இணையறது. தியானம், அது உள்நோக்கிய பாதை, தனக்குள்ள போறது. இது ரெண்டும் சேரும்போதுதான் ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு முழுமையான ஆன்மா உருவாகும்.
இது கேட்கும் போதே ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
நம்ம அன்றாட வாழ்க்கையில நாமளும் இப்படி உள்முகம் வெளிமுகம்னு ரெண்டுல ஏதோ ஒண்ணுல அதிகமா சாஞ்சிருக்கிறோமா? அந்த பேலன்ஸ் எப்படி கொண்டு வர்றது? நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
நிச்சயமா இது ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம இயல்பு ஒரு பக்கம் இழுத்தாலும் அந்த சமநிலையை நோக்கிய ஒரு முயற்சி தேவைப்படுது இல்லையா?
ஆமா, இந்த அகப்புற சமநிலை பத்தின சிந்தனை நல்லா இருக்கு. இது அடுத்த கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
சரி.
ஓஷோ கிட்ட கேக்குறாங்க, ஒரே மாதிரி கேள்விகளுக்கு திரும்ப திரும்ப பதில் சொல்றதுல உங்களுக்கு போர் அடிக்காதா? அதோட சேர்த்து புத்தரோட சூத்திரங்கள் சில பேருக்கு ரொம்ப கஷ்டமா ட்ரையா இருக்கே, ஏன்? இது ரெண்டும், அதாவது சிக்கலான விஷயங்களை நாம எப்படி எடுத்துக்கிறோங்கிறதோட தொடர்புடையதா தெரியுது.
ம் ஓஷோவோட பதில் இங்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அவர் நேரடியாவே சொல்றார், எனக்கு சலிப்பே இல்லைன்னு.
சலிப்பு இல்லையா? ஏன்?
காரணம், நாங்கிற அந்த அகந்தை, ஈகோ இல்லையா? அகந்தைக்கு தான் எல்லாம் பழகி போகுது, அப்புறம் சலிப்பு வருது. நீங்க குழந்தைங்கள பாருங்க, விலங்குகள், மரங்கள், அதுங்களுக்கு சலிப்பு இல்ல. ஏன்னா அந்த நாங்கிற ஃபீலிங், அந்த ஈகோ இல்ல. புத்தருக்கும் சலிப்பு இல்ல. அவர் ஈகோவை தாண்டிட்டார். ஆனா முழுமையான விழிப்புணர்வோட இருக்கார்.
ஓ, அகந்துதான் சலிப்புக்கு காரணமா?
அவர் அப்படிதான் சொல்றார். இன்னொன்னு, கேள்விகள் பார்க்க ஒன்னா தெரிஞ்சாலும் உண்மையில அது ஒண்ணு இல்லையா.
இப்படி
ஒவ்வொரு தடவையும் ஒருத்தர் கேட்கும்போது அது ஒரு புது மொமெண்ட், ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கிட்ட இருந்து வர்ற ஒரு தனிப்பட்ட எனர்ஜி. உதாரணத்துக்கு ஷைலான்னு ஒரு சீடர் கேட்டா அது ஷைலாவோட கேள்வி. அதே கேள்விய நாளைக்கு அவங்களே கேட்டா கூட அவங்க மாறிட்டாங்க, சூழல் மாறிடுச்சு, அதனால கேள்வி ஒண்ணு இல்ல.
ஆஹா.
இந்த சின்ன சின்ன வித்தியாசங்களை கவனிக்க ஒரு ஷார்ப் பார்வை வேணும்னு சொல்றார். ஒரே பச்சை நிறத்துல எவ்ளோ ஷேட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி.
சாப்பிட்டு இழுக்கும்போது சரியா கவனிக்காம புரிஞ்சுக்கிற மனநிலையில இல்லாம இருக்கலாம் இல்லையா? காது அடைச்ச மாதிரி, கண்ணை மூடிட்டு இருக்கிற மாதிரி, அதெல்லாம் அவருக்கு பிரச்சனையா தெரியலையா?
இல்ல, அத அவர் ஒரு சவாலா பாக்குறாரு. ஏன் ஒரு அட்வென்ச்சரா கூட பாக்குறாரு. ஒரு மல்யுத்த மாதிரி சொல்றாரு. சீடர் புரிஞ்சுக்கிறது தாமதப்படுத்தலாம், தவிர்க்கலாம். ஆனா கடைசியில உண்மை ஜெயிக்கும், மெசேஜ் போய் சேரும்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம், பொறுமை முக்கியம்னு சொல்றார் போல.
ஆமா, பொறுமை ரொம்ப முக்கியம். அப்புறம் அவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு. பதில்கள் இல்லைங்கிறது தான் உண்மையான மெசேஜ்.
பதில்கள் இல்லையா? புரியலையே.
இது எப்போ புரியும்னா, மனசுல கேள்விகளே இல்லாத ஒரு ஸ்டேட் வரும்போதுதான். நாம தர்ற பதில்கள்லாம் மனசுல இருக்கிற கேள்விங்கிற முள்ள எடுக்கிற டூல்ஸ் மாதிரி தான். அதுவே பதில்கள் கிடையாது. ஒரு செகண்ட் கனெக்ட் ஆனா கூட போதும், அது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றாரு.
சரி சரி, இது ஆழமா இருக்கு. அடுத்த பகுதிக்கு வருவோம். உண்மை ரொம்ப சிம்பிள், ஆனா அதை அடையிறது கஷ்டம்னு சொல்றாரு. அதே சமயம் புத்தரோட சூத்திரங்கள், அதாவது அவரோட கோர் டீச்சிங்ஸ், சுருக்கமா சொல்றது ஏன் சிலருக்கு கஷ்டமா தெரியுது?
உண்மை அதோட நேச்சர்லயே ரொம்ப எளிமையானது, வெளிப்படையானது. ஆனா நம்ம மைண்ட் இருக்கே, அது ரொம்ப காம்ப்ளெக்ஸ், குறிப்பா நம்ம லாஜிக்.
தர்க்கமனமா?
ஆமா, இந்த லாஜிக் மைண்டு சிம்பிளான விஷயத்த புரிஞ்சுக்க விடாம தடுக்குது. புத்தரோட சூத்திரங்கள்லாம் லாஜிக்கு அப்பாற்பட்ட தளத்துல இயங்குது. ஏன்னா அந்த ஹையர் ஸ்டேட்ல முரண்பாடுகள் கூட ஒன்னா இணையுது. நம்ம சாதாரண லாஜிக் அதை ஏத்துக்காது, அதனால அது கஷ்டமா தெரியுது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இது எப்படின்னா, ஒரு பெரிய சிம்பனி மியூசிக்க முதல் தடவை கேட்கறவருக்கு அது ஒரே சத்தமா தெரியலாம்.
ஆனா அதை ரசிக்க, பாராட்ட ஒரு விதமான ட்ரெய்னிங், ஒரு மனநிலை மாற்றம் தேவைப்படுது இல்லையா? அந்த மாதிரி.
சரிதான்.
வாழ்க்கைங்கிறது வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, அது ஞானோதயத்தை நோக்கி ஒரு பயணம்னு அவர் சொல்றார். உயர்ந்த விஷயங்களை புரிஞ்சுக்க கிளாசிக்கல் மியூசிக்கை ரசிக்க பழகுற மாதிரி நாமளும் நம்மள தயார்படுத்திக்கணும். புத்தர் பார்த்த அந்த உண்மையை நாமும் பார்க்க முயற்சிக்கும் போது முதல்ல கஷ்டமா தெரிஞ்சாலும் அந்த எஃபர்ட் வந்து நிறைவு தரும்.
இது நமக்கும் பொருந்தும் இல்லையா? ஒரு புது விஷயத்தை கேட்கும்போது நம்ம லாஜிக் எப்படி ரியாக்ட் பண்ணுது, அது புரிதலுக்கு உதவுதா இல்ல தடுக்குதான்னு நாம யோசிச்சு பார்க்கணும்.
நிச்சயமா. நீங்க எப்படி ஒரு புது கருத்தை அணுகுறீங்க, உங்க லாஜிக் குறுக்க வருதா, இத கவனிக்கிறது முக்கியம்.
தர்க்கத்தை தாண்டிய புரிதல், இது ஓஷோவோட இன்னொரு முக்கியமான ஐடியா. நாம ஏற்கனவே வீட்ல தான் இருக்கோங்கிறது அதோட கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு.
ஆமா.
அதாவது நாம தேடுற அமைதி, நிறைவெல்லாம் இங்கே நமக்குள்ளேயே இருக்கு. ஆனா இத நாம உணராம இருக்க என்ன காரணம்னு சொல்றார். எது தடுக்குது?
ஓஷோ ரொம்ப அழுத்தமா சொல்றது சந்தேகம், டவுட், இதுதான் மெயின் தடை அப்படிங்கிறாரு.
சந்தேகமா?
ஆமா. நாம இருக்க வேண்டிய மாதிரி இல்ல, ஏதோ குறை இருக்குங்கிற சந்தேகம். கடவுள் இல்ல, அந்த மாதிரி ஒரு பேரானந்த நிலை நமக்குள்ள இருக்க சான்ஸே இல்லைங்கிற ஒரு ஆழமான சந்தேகம். இந்த சந்தேகம் வந்து தானா வர்றதை விட நம்ம சுத்தி இருக்கிற சமூகத்தால, வளர்ப்பால நமக்குள்ள ஊட்டப்படுது.
சின்ன வயசுல இருந்தே வா?
ஆமா. நாம ஏதோ தகுதி இல்லாதவங்க, பாவிங்க, முழுமை இல்லாதவங்கன்னு சொல்லி வளர்க்கப்படுறோம். கடவுள் எங்கேயோ தூரத்துல வானத்துல இருக்காருன்னு சொல்றாங்க. அதனால கடவுளோட ராஜ்யம் உங்களுக்குள்ளேயே இருக்குன்னு இயேசு சொன்னா கூட நம்மால் அதை முழுசா நம்ப முடியல. நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்ல. சுய கண்டனம், செல்ஃப் கண்டம்னேஷன், அது ரொம்ப அதிகமா இருக்கு.
அப்போ இந்த சந்தேகம் இவ்வளோ ஆழமா இருந்தா இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி?
நம்ம தெய்வீகமானவங்கன்னு உணரணுமா. நாம ஒருபோதும் அந்த வீட்டை விட்டு, அதாவது நம்ம இயல்பான நிறைவான ஸ்டேட்டை விட்டு வெளியே போகவே இல்லைன்னு முழுசா நம்பணும். அந்த உணர்வுல ரிலாக்ஸ் ஆகணும்.
ரிலாக்ஸ் ஆகணுமா?
ஆமா, அதுல ஓய்வெடுக்கணும். உண்மையான அன்புனா என்ன? அது நம்மளோட இந்த உள்ளார்ந்த தெய்வீக தன்மையை நமக்கு ஞாபகப்படுத்தி அதை உறுதி பண்றதுதான். சுய கண்டனத்தை சுத்தமா தவிர்க்கணும். யாரு நம்ம மேல கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ இல்ல நம்மள நாமே குறை சொல்லிக்க தூண்டுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லதுன்னு சொல்றார்.
இது யோசிக்க வைக்குது.
ஆமா, நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த சுய சந்தேகம், தகுதி இல்லைங்கிற உணர்வு உங்க டெய்லி லைஃப்ல உங்க முடிவுகளை, உங்க உறவுகளை, இல்ல உங்க பொட்டன்ஷியலை முழுசா வெளிப்படுத்துறத தடுக்குதா? எங்க எப்படின்னு கவனிச்சிருக்கீங்களா?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்வி சுய சந்தேகத்திலிருந்து. அடுத்த கேள்வி சமூக விதிகள், தனிநபர் செயல்பாடு பத்தி பேசுது. இது கொஞ்சம் பிராக்டிக்கலான விஷயம்.
சரி.
ஆசிரமத்துல ஒரு அநீதி நடக்கிற மாதிரி ஒருத்தருக்கு தோணுது, அதுல தலையிடலாமான்னு கேக்குறார். ஓஷோவோட பதில் இங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு, சிலருக்கு ஷாக்கிங்கா கூட இருக்கலாம்.
ஆமா, பதில் ரொம்ப நேரடியானது. ஓஷோ சொல்றார், இங்க என்ன நடந்தாலும் அது என் மேற்பார்வையில என் பிளானோட ஒரு பாகமா தான் நடக்குது. அதனால இதுல தலையிடாதீங்க.
தலையிடக்கூடாதா?
ஆமா, எது சரி எது தப்புன்னு நீங்களா முடிவு பண்ணி ஜட்ஜ் ஆக வேண்டாம். இது ஒரு சாதாரண சொசைட்டி இல்ல, இது ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி எக்ஸ்பெரிமெண்ட். இங்க ரூல்ஸ் வேற.
ஒரு உதாரணம்?
உதாரணத்துக்கு, ஒருத்தர் ஆசிரம வாசல்ல லக்ஷ்மி நிர்வாகி ரிஜெக்ட் பண்றது கூட அந்த நபரோட ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு டூலா இருக்கலாம். இதுல இன்னொருத்தர் பாவம் பார்த்து தலையிட்டா அது ரிஜெக்ட் ஆனவரோட லெசனுக்கும் தடையா இருக்கும், தலையிட்டவரோட புரிதலுக்கும் தடையா இருக்கும். லக்ஷ்மி மாதிரி ஆட்கள் அவங்க சொந்த விருப்ப வெறுப்பு இல்லாம அவங்களுக்கு சொன்னதை செய்றாங்கன்னு சொல்றாரு.
அப்ப என்னதான் செய்யணும்?
சுருக்கமா சொன்னா, இந்த அமைப்போட இந்த எக்ஸ்பெரிமெண்டோட ஒரு பார்ட்டா இருக்கணும்னா ஜட்ஜ் பண்றத நிறுத்திட்டு முழுசா நம்பி சரண்டர் ஆகணும். இது ஒன்னும் டெமோக்ரஸி இல்ல டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்றதுக்கு. இது குருவோட வழிகாட்டுதல்ல நடக்குது. இதை ஏத்துக்க முடியலைன்னா எப்ப வேணா வெளியே போகலாம், அதுக்கு சுவாதந்திரம் இருக்கு.
ஆனா நிராகரிக்கப்பட்ட நபருக்கு?
அவருக்கும் அதற்கான உள்காரணம் தெரியும், இல்ல புரிய வைக்கப்படும். பழைய அனுபவமுள்ள சீடர்களுக்கு இந்த மறைமுகமான வழிமுறைகள் அதோட நோக்கம் புரியும்னு சொல்றார்.
இது வந்து ஒரு குரூப்ல இல்ல ஒரு லேர்னிங் என்விரான்மெண்ட்ல இருக்கும்போது ட்ரஸ்ட், சரண்டர் இதோட ரோல் பத்தி நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா? எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோலை விட்டு கொடுக்க ரெடியா இருக்கும்.
நிச்சயமா, அது ஒரு பெரிய கேள்வி.
சரி, சரண்டர், நம்பிக்கை, இதுல இருந்து ஆசை, திருப்திங்கிற அடுத்த பகுதிக்கு வருவோம். இது நம்ம டெய்லி லைஃபோட ரொம்ப கனெக்டட் ஆனது.
ஆமா.
ஒருத்தர் கேக்குறார், பீர், சிகரெட் மாதிரி விஷயங்கள் முன்ன மாதிரி திருப்தி தரல, ஆனாலும் ஏதோ ஒரு ஏக்கம், ஒரு தேடல் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த தீராத ஏக்கம் என்ன? எது நிஜமான திருப்தியை தரும்?
ஆசையோட மெக்கானிசம் ரொம்ப நுட்பமானதுன்னு ஓஷோ இங்க அழகா விளக்குறார். ஆசை என்ன பண்ணுது? அது சந்தோஷத்துக்கு ஒரு கண்டிஷன் போடுது.
கண்டிஷனா?
ஆமா, எனக்கு இது கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன்னு மைண்ட் சொல்லுது. அந்த கண்டிஷன் நிறைவேறின உடனே அந்த ஆசையால வந்த டென்ஷன், அந்த தடை விலகுது. அந்த ரிலீஃப் ஃபீலிங்கை தான் நாம சந்தோஷம்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆனா இது டெம்பரரி. மைண்ட் உடனே அடுத்த கண்டிஷனை, அடுத்த ஆசைய தேடி ஓடுது.
உதாரணமா?
உதாரணமா, ஒரு பெண்ணை அடையணும்னு தீவிரமா ஆசைப்படுறது. கிடைச்ச உடனே அந்த போராட்டத்தோட டென்ஷன் போய் ஒரு ரிலீஃப். ஆனா அந்த ரிலீஃப் சந்தோஷமா? இல்ல, அது டென்ஷன் இல்லாத நிலை. சீக்கிரமே மைண்ட் அடுத்த கண்டிஷனை யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
முல்லா நஸ்ருதீன் கதை சொன்னீங்களே, வேற ஆசைகளை தேடுறதுல இல்லையா?
இல்லவே இல்ல. அதுதான் ஓஷோவோட பாயிண்ட். தீர்வு இருக்கிறது நிபந்தனையற்ற மகிழ்ச்சியில, அன்கண்டிஷனல் ஹாப்பினஸ்.
நிபந்தனையற்ற மகிழ்ச்சியா?
ஆமா, சந்தோஷங்கிறது ஏதாவது அடைஞ்சா வர்றதில்ல, அது நம்மளோட இயல்பு. அது இங்கேயே இப்பவே இருக்கு. அதுக்கு எந்த கண்டிஷனும் தேவையில்ல. உண்மையிலே சந்தோஷமா இருக்கிறவருக்கு தான் சந்தோஷமா இருக்கிறது கூட தெரியாது. அது நாம மூச்சு விடுற மாதிரி அவ்ளோ நேச்சுரல்.
அப்போ என்ன செய்யணும்?
கண்டிஷன்ஸ் வைக்கிறத நிறுத்திட்டு இருக்கிற மொமெண்ட்ல சந்தோஷமா இருக்கணும். மரங்கள் எப்படி கண்டிஷன் இல்லாம பச்சையா இருக்கோ, காத்து எப்படி கண்டிஷன் இல்லாம வீசுதோ அந்த மாதிரி.
ம்.
ம்.
அவர் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றார், சாதாரண தண்ணிய கூட முழு நம்பிக்கையோட ஒரு கொண்டாட்ட மனநிலையோட குடிச்சா அது வைன் மாதிரி ஒரு பரவசத்தை தரும்.
ஜீசஸ் தண்ணிய திராட்சை ரசமா மாத்தின கதை மாதிரி.
அதேதான். அது பொருள்ல நடந்த மாற்றத்தை விட அங்க இருந்தவங்களோட மனசுல நம்பிக்கையில நடந்த மாற்றம்னு சொல்றார். பிளசிபோ எஃபெக்ட் மாதிரி தான். உங்க நம்பிக்கை எதுல இருக்கோ அதுவா அனுபவம் மாறுது.
அப்போ சந்தோஷத்தை எங்க தேடுறது?
எங்கேயும் தேட வேண்டாம். வாழ்க்கையோட சாதாரண மொமெண்ட்ஸ்ல, நடக்கும்போது பாதம் தரைய தொடுறத உணர்றதுல, ஒரு ரோஜா பூவோட அழகுல, ஒரு குழந்தையோட அப்பாவி பார்வையில அங்கேயே சந்தோஷம் இருக்கு. வாழ்க்கைங்கிறது எங்கேயோ ஓடுற ரேஸ் இல்ல, அது ஒவ்வொரு செகண்டும் வாழ்றதுக்கானது. அத விழிப்புணர்வோட முழுமையா சந்தோஷமா வாழுங்க. நிறைவுங்கிறது இப்போ இந்த கணத்துல கிடைக்கிறது, இல்லனா என்னைக்கும் இல்ல.
அப்போ நாம நம்மகிட்டயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி, நம்ம சந்தோஷத்துக்கு நாம என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டு வச்சிருக்கோம், அந்த கண்டிஷன்ஸ் இல்லாமலேயே இந்த கணத்துல இருக்கிற நேச்சுரல் சந்தோஷத்தை எப்படி உணர முடியும்?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் கேள்வி.
நிபந்தனையற்ற மகிழ்ச்சி. நல்ல கருத்து. நிறைவா ஒரு ஜாலியான கேள்விக்கு ஓஷோ சொன்ன பதில பார்க்கலாம்.
சரி.
கஞ்சத்தனம் மீசர்லி, கருமித்தனம் மீன், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிருக்காங்க.
ஓஷோ வழக்கம் போல ஒரு கதை தான் சொல்றார். ஒரு பையனுக்கு லாட்டரியில பெரிய அமௌண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ் கிடைக்குது. அவன் அவனோட வயசான ஏழை பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கான். அவங்க கிட்ட போய் ஏன் அதிர்ஷ்டத்துல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி ஆளுக்கு பத்து பவுண்ட்ஸ் கொடுக்கறான்.
பத்தாயிரத்துல பத்தா?
ஆமா. அவன் அப்பா அமைதியா அவனை பார்த்து சொல்றாரு, மகனே, நாங்க உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். இப்ப நீயும் பெரியவன் ஆயிட்ட. அதனால உனக்கு ஒரு உண்மைய சொல்லணும். நானும் உன் அம்மாவும் சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்கல.
அட.
அந்த பையன் ஷாக் ஆகி, அப்பா அப்பனா நான் ஒரு இழுக்க அப்பா முடிக்கிறார், ஆமா நீ அதுதான், அதுலயும் ரொம்ப மோசமான கருமி என்கிறார்.
ஹ, ஹ, ஹ.
அதாவது கையில இவ்வளவு இருந்தும் ரொம்ப கம்மியா குடுக்கற அந்த மனப்பான்மை தான் கருமித்தனம். வெறும் பணத்தை சேமிக்கிற கஞ்சத்தனத்தை விட அது மோசம்னு ஜோக்கா சொல்றாரு.
அருமையான கதை. ஆக இன்னைக்கு ஓஷோ பார்வையிலிருந்து நிறைய முக்கியமான விஷயங்களை தொட்டு பார்த்தோம்.
ஆமா, நிறைய ஆழமான சிந்தனைகள்.
கிழக்கு மேற்குன்னு பிரிஞ்சு நிக்காம முழுமையை நோக்கி போறது, சலிப்புக்கும் ஈகோவுக்கும் உள்ள கனெக்ஷன், கேள்விகளோட உண்மையான தன்மை, லாஜிக்கை தாண்டி உண்மையை புரிஞ்சுக்கிறது, சுய சந்தேகம்தான் நம்மள தடுக்குதுங்கிறது, ஒரு குரூப்ல இருக்கும்போது ட்ரஸ்ட் சரண்டரோட முக்கியத்துவம், ஆசையோட ட்ராப், அப்புறம் நிபந்தனையற்ற மகிழ்ச்சியை இப்பவே அடையிறதுன்னு பல விஷயங்களை அலசினோம்.
ஆமா, இறுதியா உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஒரு சிந்தனை இருக்கு.
சொல்லுங்க.
ஓஷோவோட இந்த டீச்சிங்ஸ் பல தடவை நம்ம லாஜிக் மைண்டுக்கு சவால் விடுது இல்லையா? சிம்பிளான உண்மைகளை புரிஞ்சுக்க சில சமயம் லாஜிக்க ஓரம் கட்டணும்னு, சந்தோஷங்கிறது தூரத்துல இல்ல, அது இப்பவே கண்டிஷன் இல்லாம நமக்குள்ள இருக்குன்னு சொல்லுது.
ம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ளே இயல்பாவே இருக்கிற அந்த சிம்பிளான சந்தோஷத்தை இல்ல உண்மையை உணர்றதை தடுக்கிற மாதிரி நீங்க விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்கிற கண்டிஷன்ஸ் இல்ல லாஜிக்கல் தடைகள் எதுவா இருக்கலாம்?
இது ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்வி. இந்த அருமையான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.